நிகழ்ச்சியை வழங்குவோர் H M Traders, number twenty R T Nagar post, Bangalore thirty two.
Margin free super market, number நூற்று நாற்பது ஆர்காட் ரோட், விருகம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்து தொன்னூற்றி இரண்டு.
New Kebab Express, number sixteen hundred feet road, Taramani, Chennai ஆறு லட்சத்து பதிமூன்று.
எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே பறக்க விட்டு தேடலானோம் தேவதைய காணோமே. ஓ வணக்கம். Sharikka Tv நேயர்கள் அனைவர்களுக்கும் இந்த அருமையான பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் கல்லூர் மாரியப்பன், அதாவது நெல்லை மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த அன்றைய தெருக்கூத்து கலைஞன், இன்றைய சினிமா கலைஞனாக என்ன உருவாக்கப்பட்டேன். மதிப்பிற்குரிய உங்களுக்கே தெரியும், நமது பரியேறும் பெருமாள் என்ற திரைப்படத்தை உருவாக்கிய எங்களது மதிப்பிற்குரிய அருமையான நம்ம இயக்குனர் ஐயா நெல்லை புளியங்குளத்தைச் சேர்ந்த மாரி மாரி செல்வராஜ் என்ற இயக்குனர் ஐயா அவர்களும், அவர்கள் மூலமாக நம்ம தஞ்சை அந்தோணிதாஸ் அண்ணன் அவர்களும், நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜா மகேஸ்வரி என்ற அருமை அண்ணன் அவர்களும் சேர்ந்து என்னை கொண்டு போய் களமிறக்கி எங்கும் புகழ் துவங்க என்ற வார்த்தையில் என்னையும் எங்கெங்கும் புகழ வைத்து கொண்டிருக்கிற அந்த உயர்ந்த உள்ளங்களுக்கு எனது பணிவான வாழ்த்துக்கள் வணக்கங்களோடு இந்த தமிழ் வருஷத்தில் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை உங்கள் அனைவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் தைப்பொங்கல் திருநாள் இந்தியாவில் உள்ள அதாவது அனைத்து மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு அருமையான திருநாள். அதான் சொல்லியிருக்காங்கள பெரியவங்க, தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்கச்சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம், தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம். அப்படின்னா அந்த வழி எல்லாருக்குமே உண்டு. அனைத்து அதிகாரிகளுக்கு முதல்ல அனைத்து சராசரி மனிதர்கள் வரை அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த அருமையான தைப்பொங்கல் திருநாள் நல்ல நாளாக அமைந்து அனைத்து மக்களும் நல்ல செல்வ செழிப்போடு இன்று போல் என்றும் இதைவிட மென்மேலும் வள் வளர்க வாழ்க என்ற முதல் தேவையாக நம் அனைவர்களுமே விவசாயத்துக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும் கண்டிப்பாக. அதாவது தமிழ்நாட்டின் முதுகெலும்பு விவ விவசாயம்னு மட்டும் சொல்லுவாங்க, அது உண்மைதான். ஆனால் விவசாயம்தான், விவசாயத்தை பற்றி யாருமே முன்னெடுத்து கொண்டு வர மாட்டேங்க. ஆகையால் சராசரி மனிதர்கள் முதல் எங்களை போன்ற நாட்டுப்புற கலைஞர்கள் முதல் சினிமாத்துறை கலைஞர்கள் வரை, அத அரசியல்வாதி வரை, அதிகாரிகள் அல்லது அரசாங்கம் வரை அனைவர்களுமே விவசாயத்துக்கு முக்கியத்துவம் தந்து நம்ம அனைவர்களுமே நல்லதொரு வாழ்க்கை வாழ அனைவர்களும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொண்டு, என்னுடைய சொந்த பாடல்கள்னு நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறேன். பொதுவாக நாட்டு நடப்பு, அதாவது பொதுநல கருத்துக்களை வச்சு தான் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறேன். நிறைய பாடல்கள் இன்னும் ரெக்கார்டிங்கும் பண்ணாமல் இருக்கேன். வீடியோ சாங்காக போட போகிறேன். அதில் ஒரு சில பாடல்கள் ஆனால் அதாவது காலச்சக்கரம் உருளுது, நல்ல காலம் எப்போ வர போகுதோ, நாட்டு நடப்பையும் காலப்போக்கையும் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நம்ம நாட்டு நடப்பையும் காலப்போக்கையும் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இந்த பாட்டு பாடுறேன் கேட்டு பாருங்க, முடிவையும் சொல்லுங்க, நல்ல முடிவையும் சொல்லுங்க, காலச்சக்கரம் உருளுது, நல்ல காலம் எப்ப வர போகுதோ அப்படிங்கிற பாட்டு பாடியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊர் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த கல்லூரை சேர்ந்த பட்டன்கல்லூர் அருகாமையில் உள்ள ஒரு மேரி மாதா கோயில் இருக்குது. அந்த கோயில் திருவிழா அன்று இன்னும் ஒரு பாடல் பாட சொல்லியிருந்ததால் அந்த கோயிலில் நான் ஒரு பாடல் பாடிடுறேன். அந்த பாட்டு நாட்டு நடப்பு, அதாவது நாட்டு நடப்புன்னா விவசாயத்தை பற்றி. அப்போ வந்து ரொம்ப அதாவது மழை தண்ணி இல்லாமல் ரொம்ப மக்கள் ரொம்ப வறுமையோடு வாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் எழுதி பாடின பாட்டு, அதாவது கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அதை வீடியோ சாங்காக நான் போடுவேன். எப்படி பாடியிருக்கேன்னா, ஜபமேடைக்காரி கன்னிமரி உனக்கு ஜபிக்கவும் துதிக்கவும் பாகிய எனக்கு, நீரில்ல நாடெங்கும் சுடுகாடாயிருக்கு, உன் அருளாலே மழை வந்தால் மண் வாசம் மணக்கும், வேளாங்கண்ணி மரியாளம்மா ஜபம் சொல்லுகிறோம் வாரும் அம்மா, பாழாகும் நாட்டையும் நீரில்லா நிலங்களையும் செழிக்க மழை தாரும் அம்மா, வேளாங்கண்ணி மரியாளம்மா ஜபம் சொல்லுகிறோம் வாரும் அம்மா, பாழாகும் நாட்டையும் நீரில்லா நிலங்களையும் செழிக்க மழை தாரும் அம்மா.
சாபத்தையே தீர்த்து வைக்கும் ஆண்டவர் தாயே, செய்த பாவத்தையே போக்குகின்ற அருள்மறி நீயே. சாபத்தையே தீர்த்து வைக்கும் ஆண்டவர் தாயே, செய்த பாவத்தையே போக்குகின்ற அருள்மறி நீயே. தேசத்தையே காக்க வந்த தெய்வமும் நீயே, ஒரு செல்ல மழை பொழிய வையே அருள் தரும் அரியே. வேளாங்கண்ணி மரியாளம்மா ஜெபம் சொல்லுகிறோம் வாரும் அம்மா. பாழாகும் நாட்டையும் நீரில்லா நிலங்களையும் செழிக்க மழை தாரும் அம்மா. கெவியிலே காட்சி தரும் அன்னை வேளாங்கண்ணியம்மா, மரம் செடி கொடி உயிர் இனங்களை படைத்திட்ட ஆண்டவர்க்கு தாயம்மா. மழையை நம்பி வானம் பார்க்கும் மானிடரின் தெய்வம் அம்மா. மழையில்லா குறையை நொடி பொழுதில் தீர்க்கணும்னு வணங்குகின்றேன் மாரியப்பன். பாட்டெடுத்து பாடுகிறேன் உன் கவி நின்று, எங்கள் ஏக்கங்களை இன்னல்களை தீர்க்கணும் என்று. பாட்டெடுத்து பாடுகிறேன் உன் கவி நின்று, எங்கள் ஏக்கங்களை இன்னல்களை தீர்க்கணும் என்று. ஸ்தோத்திரமே ஆண்டவனே உன்னை நினைந்து, இந்த தேசத்திலே மலை மழை பொழிய வேணுமே இன்று. வேளாங்கண்ணி மரியாளம்மா ஜெபம் சொல்லுகிறோம் வாரும் அம்மா. பாழாகும் நாட்டையும் நீரில்லா நிலங்களையும் செழிக்க மழை தாரும் அம்மா அப்படிங்கிற பாடலை கூடி சீக்கிரம் கண்டிப்பாக வீடியோ சாங்காக போடுவேன். உங்களது அதாவது உலகமெங்கும் தெரியப்படுத்துவேன். அனைத்து நேயர்களும் எனக்கும் ஆதரவு தாங்க. நமது Sharikka Tv நேயர்கள் அனைவர்களுக்கும் மீண்டும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. உங்கள் நெல்லை கல்லூர் மாரியப்பன். நன்றி, வணக்கம்.